காசால முஸ்லீம்கள் வாழ்ற வாழ்க்கை, படுற கஷ்டம் எல்லாத்தையுமே வார்த்தைகள்ல சொல்லி முடிக்க முடியாது. எத்தனையோ தாக்குதல்கள், பசி, தாகம், உயிர்னு சொல்லி எல்லாத்தையுமே இழந்தாலும் அந்த மக்கள் வந்து பலவீனம் அடையல. ஏன்னா அந்த மக்கள் இஸ்லாத்து மேலையும் அல்லாஹ் மேலையும் வச்சிருந்த நம்பிக்கை அவ்வளோ உறுதியானதா இருக்கு. சாப்பிட உணவில்லாட்டியும் கூட நோன்பு நோட்குறாங்க. மின்சார வெளிச்சம் இல்லாட்டியும் கூட மெழுகுவர்த்தியோட வெளிச்சத்துல குர்ஆன் ஓதுறாங்க. தாக்குதலுக்கு உள்ளாகி உடல் பாகங்களை இழந்திருந்தாலும் தன்னோட மண்ணுல தொழுகையை விடல. இப்படிப்பட்ட தியாகத்துக்கு மத்தியில தாயை இழந்து குழந்தைங்களை இழந்து வாழுற அந்த உறவுகளோட வாழ்க்கை உலக மக்களுக்கு ஒரு பாடம். ஈமான் உறுதியாக இருந்துச்சுன்னா கண் முன்னாடி மரணம் வந்தாலும் பயம் இருக்காது. ஆயிரம் குழந்தைங்களை இழக்கல, ஆயிரம் தாய்மார்களை இழக்கல, லட்சக்கணக்கான உண்மையான முஃமின்தாரிகளை இந்த பூமி இழந்திருக்கு. நாட்கள் கடந்து வருடங்கள் ஆனது. அந்த மக்கள் இழந்திட உயிர் மட்டுமே இருந்தது. பாத்திரம் இருந்த போது உணவு கிடைக்கவில்லை. உணவிருக்கும் போது அதை சுவைக்க அவர்கள் உயிரோடு இருக்கவில்லை. பார்த்ததும் கண் மீது கண்ணீர் வடியுது. உறவுகளை இருந்து புது விடியல் விடியுது. அவர்களிடம் இருப்பதெல்லாம் இறைவன் மீதான நம்பிக்கை ஒன்றே. கையேந்தி துவா கேட்போம் அவர்களுக்கு இன்றே.